அரசு பள்ளியில தமிழ் வழியில படித்து IIT JEE Advanced தேர்வில் வெற்றி பெற்று இந்த ஆண்டு ஐஐடி சென்னையில Aerospace Engineering அதாவது விண்வெளி பொறியியல் படிப்பை படிக்க இருக்காரு. Virudhunagar மாவட்டம் Rajapalayam த்தை அடுத்த கணபதி Sundaranachiyarpuram கிராமத்தைச் சேர்ந்த பார்த்தசாரதி என்கின்ற மாணவர். பார்த்தசாரதியோட அப்பா திரு சந்திரபோஸ் ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அம்மா திருமதி சுமதி அவர்கள் கூலி வேலை செய்பவர். இவரோடு பிறந்த இரண்டு சகோதரிகள் சுபாஷினி மற்றும் கௌசல்யா. மாணவர் பார்த்தசாரதி தனது பள்ளி படிப்பை Rajapalayam அருகே உள்ள சுந்தரராஜபுரத்தில் உள்ள அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில படித்தவர். வணக்கம் பார்த்தசாரதி, எங்க யூடியூப் சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க ஐஐடியில சேரணும் அப்படின்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
நான் இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் நான் நீட் எழுதி டாக்டர் ஆகணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பிறகு லெவன்த்து சேரையில் சார் தான் சொன்னாங்க, நீ என்ன படிக்க போகிறீங்கன்னு எல்லாட்டையும் காமனாக கேட்டாங்க. எல்லாரும் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும், நான் அந்த மாதிரி கல கலெக்டர் ஆகணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. என்கிட்ட கேட்டாங்க, நான் டாக் டாக்டர் ஆகணும் சார் அப்படின்னேன். டாக்டரோட இந்த மாதிரி இந்த இந்த ஜேஇன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, நீ அதை படித்து நீ ஐஐடின்னு காலேஜுக்குள்ளே போயிடலாமே அப்படின்னு சொன்னாங்க. சார் எனக்கு அது வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னேன். சார் சொன்னாங்க, விளக்கமாக சொன்னாங்க என்கிட்ட எப்படின்னா, நீட்டு வந்து இப்போ எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் காம்படிஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாயிரும். இப்போ ஜேஇங்கிறது வந்து ஓரளவு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எழுதுறாங்க, அதில் உனக்கு காம்படிஷன் கம்மியாக தான் இருக்கும், நீ அதிலே எழுதி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரிங்க சார், அப்போ நீட் எழுதுறேன், இப்போ ஜேஇ எழுதுறேன் சார் சொன்னேன். ஜேஇயை பற்றி எல்லா விளக்கமும் சொன்னாங்க. அப்போ தான் நான் லெவன்த்து ஸ்டார்டிங்கில் தான் நான் ஐஐடியில் போய் சேர்ந்து படிக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்தேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொண்டீர்களா? பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
இல்லை, அந்த நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து எங்களுக்கு வந்து டிஜிட்டல் லேப்பில் வந்து எங்களுக்கு தனியாக லிங்க் அனுப்பிவிடுவாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை நாங்கள் ப்ராக்டிஸ், அந்த லிங்கை படி எங்களுக்கு கோச்சிங் கொடுத்து எங்களுக்கு அதுபடி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். வீக் எண்டில் வந்து ஒரு மார்க் டெஸ்ட் மாதிரி ஒன்று வச்சாங்க. அந்த மார்க் டெஸ்ட் மூலமாக நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம்.
பார்த்தசாரதி, உங்க கருத்துப்படி ஐஐடி அட்வான்ஸ்டு தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்கணும்?
அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு பேசிக் முதற்கொண்டு எனக்கு கொஞ்சம் தெரியறனால நான் வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது கொஞ்சம் மீடியமாக படிக்கிற பசங்க அப்படின்னா பேசிக் எதுவும் தெரிஞ்சால் தான் அதை கற்றுக்கிற முடியும். அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ட்ரை பண்ணி வரலாம்.
நீங்க இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்க தயார் செய்துக்கிட்டீங்க? உங்களுடைய அனுபவத்தை, நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட எல்லாத்தையும் விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து இந்த தேர்வை எழுத நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஇ மெயின்ஸ் அட்வான்ஸ்னு சொல்லி ஜேஇ எக்ஸாம் ரெண்டு தான் நடக்குது. இப்போ ஜேஇ மெயின்ஸ் வந்து தமிழ்லேயே இருக்கும். அதனால் நம்ம எப்பயும் போல் படித்தாலே போதும். ஜேஇ மெயின்ஸ் வந்து நான் எங்கள் ஸ்கூல்லேயே நான் இப்போ கோச்சிங் எடுத்து நான் முதல்லேருந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு லிங்க் அனுப்பிவிட்டாங்க. அதுபடி நான் படித்து ஈஸியாக புரிஞ்சிருச்சு, நான் அப்படியே எழுதிட்டேன். ஏன்னா அது தமிழில் இருந்துச்சு.
எழுதி நான் வந்து அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் மார்க் எடுத்து இப்போ ஜேஇ அட்வான்ஸ் செலக்ட் ஆனேன். ஜேஇ அட்வான்ஸ் என்னன்னா, எங்கள் சார் சொன்னாங்க அது இங்கிலீஷில் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான், கொஸ்டின் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் இருக்கும்ட்டாங்க. நான் இங்கே தமிழ் மீடியம் படித்தேன், இப்போ இங்கிலீஷ் கற்றுக்கணும், அப்போ நான் போய் வெளியே கோச்சிங் எதுவும் சேரணுமா சார்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டத்துலேருந்து சிஓஇ, அதாவது சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ்னு சொல்லி ஒரு சென்னை சைதாப்பேட்டில் உள்ள ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. அங்கேருந்து அவங்களே தனியாக பஸ் அரேஞ்ச் பண்ணி அவங்க எங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் அங்கே ஒரு கோச்சிங் நடந்துச்சு. அதில் வந்து ஃபுல்லாக எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் நடத்துகிற மாதிரி ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் இங்கே தமிழ் மீடியம் படித்தேன். அங்கே வந்து ஒரு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குற இங்கிலீஷ் எனக்கு எதுவுமே புரியாத மாதிரி இருந்துச்சு. எதுவுமே புரியலை, சொல்லப்போனால் எனக்கு எதுவுமே புரியலை. அடுத்து மூணாவது வாரம் அப்படி நாலாவது வாரம் கொஞ்சம் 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 புரிஞ்சிச்சு. ஃபுல்லாக புரிஞ்சிச்சான்னு சொன்னால் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிச்சு. புரியாததை நைட் ஸ்டடி அப்போ என் ஃப்ரெண்ட்ஸோடு நான் வந்து கலந்துரையாடி நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம். அதுபடி நான் சென்னை ஐஐடிக்கு வந்து செலக்ட் ஆனேன்.
கணக்கு, இயற்பியல் அப்படின்னாவே மாணவர்களுக்கு கொஞ்சம் பயம்தான். இந்த ரெண்டு பாடங்களையும் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒன்று தான். இப்போ மேக்ஸு கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் புரிஞ்சிடும். ஏன்னா அது வந்து சம் ஈஸியாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபிசிக்ஸுங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமானது. நான் வந்து ஃபிசிக்ஸ்னாலே எனக்கு கொஞ்சம் ஆகாது தான். அதனால நான் எனக்கு எது வரலையோ நான் அதை தான் அதிகமாக ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டேன். அதாவது இப்போ எனக்கு ஃபிசிக்ஸ் வரலை அப்படின்ட்டு பழைய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நான் ஃபிசிக்ஸ் மட்டும் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். மேக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே கற்றுக்கிறதில்ல நான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணி நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன்.
நீங்க ஒரு தமிழ் வழியில படித்த மாணவர், ஆங்கில வழியில இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்க தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
அதான் சொன்னேன், இப்போ சென்னை சைதாப்பேட்டில் வச்சு எங்களுக்கு கோச்சிங் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அதில் வந்து இப்போ எனக்கு ரெண்டு மாசமாக நடத்தின கோச்சிங்கில் முதல் ரெண்டு வாரம் மூணு வாரம் எனக்கு எதுவுமே புரியலை, கொஞ்சம் கூட எனக்கு புரியல. அங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் தமிழ்நாடு பசங்க தான் வந்தது. தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க தான் வந்தாங்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் எல்லாமே வந்தாங்க. அதில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. அவங்க வந்து நான் அவங்ககிட்ட எனக்கு தெரியாத கேட்டு நைட் ஸ்டடி அப்போ எங்களுக்கு தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கீங்க. உங்க வெற்றிக்கு பள்ளி எப்படி உதவி செய்தது?
உண்மையிலே இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன்னா ஸ்கூலும் பேரண்ட்ஸும் இவங்க ரெண்டு ஒரு சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. ஏன்னா ஐஐடி ஜேஇன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதில் ஐஐடின்னு ஒரு காலேஜ் படிக்கணும், நம்ம அதிலே படித்தா பெஸ்ட்டாக வரலாம் அப்படி சொல்லி கொடுத்தது வந்து எனக்கு ஸ்கூலு தான். எங்கள் ஸ்கூல் மூலியமாக தான் நான் வந்து சென்னை போனேன். அங்கே சென்னை சென்னை வரையும் போன வரைக்கும் எங்கள் ஸ்கூல் சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் அவ்வளோ தூரம் போனேன். சென்னையில் அந்த டூ மந்த்ஸ் தங்கினது, சாப்பாடு வசதிகள், புதுசாக போய் தங்கினதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு மன அழுத்தம் இருந்தது தான் இருந்துச்சு. அதெல்லாம் பேரண்ட்ஸோட ஷேர் பண்ணி நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி பேரண்ட்ஸ்லாம் சொன்னோடனே பேரண்ட்ஸ் ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸான ஒரு வார்த்தைகள் சொன்னாங்க. அது எனக்கு நம்பிக்கை விடுச்சு. இதில் வந்து எனக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் அதிகமாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் சாதிச்சு வந்திருக்கவே முடியாது.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்றேன்னா, நான் செஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் அதில் ஃபிசிக்ஸ் உங்களுக்கு எந்த பாடம் வர நல்லா வருமோ அதை முத ஒரு டூ வீக்ஸ் அளவுக்கு நீங்கள் பார்த்துருங்க. அடுத்து எந்த பாடம் எனக்கு கொஞ்சம் கூட வராது, கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா, இப்போ ஃபிசிக்ஸ் எனக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிற நான் அது லாஸ்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் அதை கொஞ்சம் சால்வ் பண்ணி பார்த்து கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஏன்னா அப்போ சால்வ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் மைண்டில் நின்றுச்சு. அதனால தான் நான் லாஸ்ட்டு வந்து சால்வ் பண்ணி பார்த்தேன் ஃபிசிக்ஸு. அதுபடி நீங்கள் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வரலையோ நீங்கள் அதை எடுத்து ஒரு எக்ஸாம் இப்போ இந்த மந்த்னா ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து சால்வ் பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. கொஸ்டின் சால்விங் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளையும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.